நம்ம இன்னைக்கு என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thaipoosaviratham வந்து 48 நாள் எப்படி இருக்கிறது, 21 நாள் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ நம்ம ஏற்கனவே போஸ்ட் பண்ணிட்டோம். பட் நம்ம அந்த அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இப்போது 48 நாள் 21 நாள்லாம் இல்லை, இப்போ கம்மியாக தான் இருக்குது நாள். அப்போது இப்போ எப்படி நாங்கள் வந்து அந்த விரதத்தை இருந்து எப்படி முருகப்பெருமான்கிட்ட கேட்டதை வந்து நாங்கள் வரத்தை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா thaipoosaviratham அப்படிங்கிறது இப்போ 6 நாள் விரதம் நம்ம இருக்கலாம். இல்லை 6 நாளும் என்னால் முடியாது, நான் தைப்பூசத்தை அன்னைக்கு மட்டும் இருந்துக்கிறேன், அந்த ஒரு நாள் விரதம் வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ thaipoosaviratham 6 நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தை அன்னைக்கு 6வது நாள் வரணும். நிறைய பேர் இந்த டவுட் கேட்டிருந்தீங்க. 48 நாள் விரதம் வந்து வீடியோ போட்டிருந்தப்ப கேட்டிருந்தீங்க. என்ன கேட்டிருந்தீங்கன்னா, 48வது நாள் வந்து தைப்பூசம் வரணுமாக்கா, அதை வந்து தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுதான் இப்போ நான் சொல்கிறேன். என்னன்னா, இப்போ 6வது நாள் அப்படிங்கிறது தைப்பூசம் கரெக்டாக வரணும். தைப்பூசம் பிப்ரவரி 11, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது செவ்வாய்க்கிழமை வருது இந்த தடவை, அதனால ரொம்ப சிறப்பு. அப்போ 6 நாள் அப்படின்னா பின்னோக்கி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி கணக்கு வச்சுக்கோங்க. பிப்ரவரி 6 கணக்கு வச்சிங்கன்னா 6, 7, 8, 9, 10, 11. அப்போ 6 நாள் கணக்கு வரும் நமக்கு. 6 அப்படின்றது முருகன் வந்து அறுபடை வீடு எல்லாமே 6, எல்லாமே முருகப்பெருமானுக்கு 6 அப்படின்றதான் சிறப்பு. இந்த தடவை தேதி 6லேயே வருது, அன்னைக்கு கிருத்திகை கூட வருது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா மிக சிறப்பு. அதனால நம்ம வந்து 6ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா மிக உன்னதமா இருக்கும். நம்ம வேண்டுதல் வந்து கடவுள்கிட்ட வந்து கந்த பெருமான் வந்து நிறைவேற்றி தருவாரு. சரி, 6 நாள் விரதம் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். அதை வந்து எப்படி ஆரம்பிச்சு, சில பேர் மாலை போட்டு இருக்கலாமா அப்படின்ற டவுட் இருக்கும். மாலை போட்டு இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை போட்டுட்டிங்கன்னா சில நியமனங்கள் இருக்குது. செருப்பு கண்டிப்பாக போடக்கூடாது, அந்த நேரத்தில் நம்ம நெகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, கெட்ட காரியங்களுக்கு போகக்கூடாது, அது மாதிரி தீட்டு விட அந்த எந்த மாதிரி வீடுகளுக்கு செல்லக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்குது கணக்கு. இல்லை நான் மாலை போடாமல் விரதம் இருந்துக்கிறேன்க்கா, எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மாலை போடாமல் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நியமனங்கள் இல்லை. பட் அசைவ உணவு யாருமே மாலை போட்டாலும் சரி போடலைனாலும் சரி அசைவ உணவை முற்றிலுமா தவிர்த்தரணும். நம்ம டெய்லியும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு விளக்கு ஏற்றி நெய் தீபம் ஏற்றி நம்ம வந்து வழிபடணும். அது நீங்கள் எப்போ ஆரம்பிச்சிருந்தாலும் சரி, முன்னாடி ஆரம்பிச்சிருந்தாலும் சரி, இப்போ 6 நாள் நாங்கள் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலுமே சரி, நெய் தீபம் ஏற்றணும். காலை மாலை 2 வேளையிலையுமே வந்து முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் வந்து ஏற்றி முருகப்பெருமானை வந்து மனதார வேண்டிக்கணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே வீடியோஸ் பழைய வீடியோஸ் என்னோட பார்த்தவங்களாம் தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் செவ்வரளி பூவெல்லாம் நம்ம வீட்டிலே இருக்குது. அதனால நம்ம வந்து அதுலேயே வந்து டெய்லி முருகப்பெருமானுக்கு நம்ம கையாலே பூ தொடுத்து போடுறோம். கையிலேயே நீங்கள் வந்து உங்கள் கையால் மலர்கள் சூட்டும் போது அதற்கு இருக்கிற பலன்கள்ன்றது வேற. இப்போ நீங்களே ஒரு செடியை வச்சு உருவாக்கி அந்த செடியிலேருந்து பூ பறித்து நீங்களே வந்து கட்டி அதை மாலையாக போடும்போது இன்னும் வந்து கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க.
செவ்வரளியால மாலை போடுங்க, டெய்லி வந்து விளக்கேத்துங்க. இந்த 6 நாள் அப்படிங்கறதுனால நீங்க டெய்லியுமே வந்து 6 விளக்கு ஏற்ற பழகுனீங்கன்னா நல்ல பலன்களை கிடைக்கும். அதாவது நம்ம சரவண பவ சத்கோண தீபம்னு சொல்லுவோம். சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாரை சுத்தி நம்ம எழுதிட்டு நடுவில் ஓம் எழுதியிருப்போம். 6 தீபம் சுற்றி ஏத்தி, இல்லை நான் ஒரு நேரம் மட்டும் ஏத்திக்கிறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு நேரம் அது காலையிலயோ இல்லை சாயங்காலமோ நீங்க வந்து 6 தீபம் நெய் தீபம் போட்டு முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. இந்த வேண்டுதலுக்காக நான் இந்த விரதம் இருக்க போறேன் முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு விரதத்தை நீங்க முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணிருங்க. விரதம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து சாப்பாடை மட்டும் நிப்பாட்டுறேன் அப்படிங்கிறது மட்டும் விரதம் இல்லை. நம்மளுடைய மன கட்டுப்பாடு அப்படிங்கிறதுக்கு பேர் தான் விரதம். நான் வந்து மனசளவுல எல்லாத்துலயும் கட்டுப்பாடா இருக்கேன். அசைவ உணவு நான் சாப்பிட மாட்டேன். வந்து நான் வந்து எல்லாத்துலயுமே மனக்கட்டுப்பாடா இருப்பேன். ஐம்புலன்களையும் அடக்கி நான் மனக்கட்டுப்பாடா இருக்கிறேன் அப்படின்றது. அந்த சாப்பாடு அப்படின்றதுக்கும் விரதத்துக்கும் ஏன் சாப்பாடு அந்த விரதம்னு சொன்னோடனே நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ஒரு நேரம் சாப்பிடக்கூடாது, 2 நேரம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா சாப்பாட்டுக்கும் நம்மளோட உணர்வுக்கும் சம்மந்தம் இருக்கு. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் லேட் ஆயிடுச்சுன்னா நம்ம கோவம் வரும், இன்னும் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க சோறாக்காம அப்படின்னு நம்ம கேட்போம். அது அந்த சாப்பாடுக்கும் நம்மளுடைய உணர்வு அத்தனைக்குமே அத்தனை உணர்வுகளுக்குமே வந்து சம்மந்தம் இருக்குது. அதனாலதான் நம்ம ஒரு நேரம் சாப்பாடை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. ஐம்புலன்களை நம்ம அடக்கி என்ன பண்ணணும்னா முருகப்பெருமானை வேண்டிக்கணும். 6 நாள் வந்து நாங்கள் விரதம் இருக்கிறோம் அப்படின்னா டெய்லியுமே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் கண்டிப்பான முறையில் வைக்கணும். இப்போ நான் வந்து எந்த மாதிரி வைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க பால் பழம் வச்சுக்கலாம், எளிமையாக செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பால் பழம் வச்சுக்கிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து விரதம் மாலை போட்டிருக்கனால விரதமாக இருக்கிறதுனால நான் எப்போவுமே அதாவது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க மாட்டோம்னு சொல்லுவோம்ல, உப்பு பார்க்காம நம்ம வந்து வீட்டில் சமைக்கிற சாப்பாடை தழுகை மாதிரி போட்டு அதை வந்து முருகப்பெருமானுக்கு வச்சுட்டு காக்கைக்கு சாதம் வச்சு டெய்லியுமே நான் அந்த மாதிரி தான் வந்து நான் விரதம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருக்கலாம். டெய்லியுமே நாங்கள் இந்த மாதிரி இருந்துட்டோம். சரி, நெய்வேத்தியம் சொல்லிட்டீங்க, விளக்கு கண்டிப்பாக போடணும்னு சொல்லிட்டீங்க. முருகப்பெருமான் விரதம்னு அப்படின்னு வந்த உடனேயுமே நம்ம வந்து திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம், வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். அப்புறம் வந்து கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், நம்மளதுலேயே திருப்புகழ்லாம் பாடி போட்டிருப்போம், ஒரு 5-6 வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். அப்புறம் வேல்மாறல் வந்து வீடியோ வந்து வேணும்னா சொல்லுங்க, ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம். கொஞ்சம் வேல்மாறல் வந்து என்ன முறையில் படிக்கணும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த வேல்மாறல் நம்ம படிக்கலாம். அருணகிரிநாதர் அருளியது தான் திருப்புகழ். அருணகிரிநாதருக்கு வந்து முருகப்பெருமான் வந்து வரம் கொடுத்தார். இவர் வந்து கேட்டார், அருணகிரிநாதர் வந்து என்ன கேட்டார் அப்படின்னா, நான் காலம் முழுக்க உன்னையவே நினைக்கணும் முருகா, அந்த வரத்தை வந்து எனக்கு கொடுத்துரு, உன்னோட பாதத்துல நான் சரணடையணும், உன்னோட பாதத்தை நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வரம் கேட்டாரு. நல்லபடியா வந்து முருகன் வந்து அதை அருளிட்டாரு. ஒரு பதிவு போட்டிருக்கோம் நம்ம, பழனி முருகன் வந்து எந்தெந்த அலங்காரத்துலலாம் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே வந்து டெஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்க. முருகனோட அத்தனை வீடியோஸும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முருகன் வழிபாடுன்னு சொல்லிட்டு தனியாகவே பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட் நான் வீடியோட எண்டில் வந்து கொடுக்குறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா thaipoosaviratham நம்ம சொல்லிட்டு 6 நாள் ஆரம்பிச்சிட்டோம். நெய்வேத்தியம் டெய்லி வைக்கணும், விளக்கு பொருத்தணும், மாலை நீங்கள் வந்து போடணும். அதாவது பூ கண்டிப்பாக ஒரு பூவாவது நீங்கள் வைக்கணும், வச்சு நீங்கள் பண்ணிடுறீங்க. இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். இது ரொம்ப முருகனுக்கு பிடித்த உணவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேனும் தினைமாவும். ஏன் அந்த வந்து முருகனுக்கு பிடிச்சிருக்கு நிறைய பேர் யோசிச்சிருக்கீங்களா? முருகனுக்கு ஏன் அது பிடிச்சிருக்கு அப்படின்னா வள்ளியை வந்து மணந்தார் இல்லையா? வள்ளி வந்து குறவர் குலத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா காடு மலைகள் தானே அவங்களுடைய வந்து இடமே பார்த்தீங்கன்னா மலை தானே. அப்போ அந்த மலைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு, திணை இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். அதனால வந்து அவருக்கு வந்து திணை மாவு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க, பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் வந்து இது ஏன் பிடிச்சிச்சுன்னு யோசிக்கும் போது நான் அதை தேடினது, அதனாலதான் உங்களுக்கு இந்த இதுதான் நான் சொல்றேன். நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், எல்லாமே படைச்சிட்டோம். சரி, மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னா என்னைக்கு இதை கலட்டுறது அப்படின்ற டவுட்லாம் இருக்கும். நான் வந்து தைப்பூசம் முருகப்பெருமானை பார்த்துட்டீங்க அப்படின்னா சில பேர் வந்து கோவில்லேயே மாலையை கலட்டி, அங்கே விநாயகர் சன்னதின்னு ஒன்று இருக்கும் பழனி முருகன் கோவிலில், அங்கேயே வந்து கலட்டி போடுற பழக்கம் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை நான் வீட்டில் வந்து தழுகை போட்டு அதுக்கப்புறம் வந்து நான் முருகனை வேண்டிட்டு அதுக்கு பிறகு நான் கலட்டுறேன் அப்படின்றவங்க இருப்பாங்க. நான் வந்து வீட்டில் தான் வந்து கலட்டினேன். முதல் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நான் விநாயகர் கோயிலில் கலட்டிட்டேன். ரெண்டாவது வருஷம் நம்ம வீட்டில் கலட்டியாச்சு. அது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. இந்த ரெண்டு முறைகளில் எது உங்களுக்கு சரியாக வருதோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். தைப்பூசத்தில் இப்போ நாங்கள்லாம் என்ன மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பழனி பாத யாத்திரை போகிறதுக்காக தான் நாங்கள்லாம் மாலை போட்டிருக்கோம். இப்போ எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா மொத்தமாக கிளம்பி 3 நாள் பாத யாத்திரை, அது 3 நாள் போயிட்டு தைப்பூச அன்னைக்கு ஃபுல்லாக காலையிலேருந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, போன வருடம்னா பார்த்தீங்க அப்படின்னா 5.5 மணி நேரம் ஆச்சு வரிசை போகிறதுக்கே. வரிசை ரோட்லேயே வந்து எனக்கு 3 மணி நேரம் ஆச்சு, படியில் ஏறதுக்கு ஒரு 2.5 மணி நேரம் ஆச்சு. 5.5 மணி நேரம் வந்து முருகப்பெருமானை நின்று தரிசனம் பண்ணுறோம் நம்ம. ஆனால் என்ன மிக வருத்தமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2 நொடி கூட நம்ம வந்து முருகப்பெருமானுடைய முகத்தை வந்து நான் அந்த அழகை ரசிக்க முடியாத லெவலில் தான் இருக்கும். அவ்வளோ கூட்டம் இருக்கும். காவல்துறையை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே நம்மளை வந்து போங்க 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 அப்படின்னு தள்ளிடுவாங்க. அந்த சிறு மனக்குறை மட்டும் இருக்குது எனக்கு, எப்பவுமே இருக்குது. இவ்வளோ நேரம் கால் கடுக்க நின்னோமே, ஒரு 2 நிமிஷம் கூட நல்லா முருகப்பெருமானை பார்த்து மனசார கும்பிட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அந்த வருத்தம். அன்னைக்கு வந்து நல்லபடியாக எத்தனை மணிக்கு நம்ம பார்த்துட்டு வந்தாலும் சரி, அன்னைக்கு பார்த்துட்டு வந்து விரதம் வந்து விட்டு தளிகை போட்டு நல்லபடியாக விரதத்தை முடிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து வேண்டுதல். இப்போ நான் ஒரு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னா எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்கல்ல, அந்த ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கிறதுன்றதையும் பார்த்துடலாம். அந்த ஒரு நாள் விரதம் இருந்தாலும் நீங்க இவ்வளவு நாள் 48 நாள், 21 நாள், 6 நாள் இந்த விரதம் அத்தனைக்கும் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில எந்திரிச்சு நீங்க வந்து தலை குளிச்சுட்டு முருகப்பெருமானுடைய படமோ இல்லை சிலையோ நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நல்லா சுத்தமா துணியை வச்சு தொடச்சிட்டு பன்னீரால தொடச்சி முடிச்சுட்டு அதை சந்தனம் போட்டு எல்லாமே வச்சு முடிச்சுட்டு அன்னைக்கு நீங்க காலையில உங்களுடைய வேண்டுதல், நான் இதுக்காக வேண்டுதல் இருக்கிறேன் முருகா, எனக்கு வந்து நிறைவேற்றி கொடுங்க, கண்டிப்பா நீங்க தான் எனக்கு உன்னை தவிர வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிட்டு அந்த விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. சில பேர் அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடாம இருந்து நைட்டு விரதம் விடுவாங்க. நீங்க ஒரு நாள் தானே அப்படிங்கிறத நினைச்சீங்க அப்படின்னா நீங்க ஃபுல் டே விரதம் இருந்துட்டு நீங்க நல்லபடியா எல்லாமே தலை சமைச்சு வாழை இலையை விரிச்சு தலிகை நல்லா இலை நிறைய போட்டு முருகப்பெருமான மனசார வேண்டிட்டு அன்னைக்கு ஒரு இனிப்பு படைக்கணும். நீங்க ஒரு நாள் விரதம், அது நிறைவான விரதம் அப்படிங்கிறதுனால நீங்க பாயாசமோ இல்லை கேசரி ஏதோ ஒன்று அந்த இனிப்பான ஒரு இதை படைச்சு வந்து நல்லபடியா முருகனை வேண்டிட்டு அன்னைக்கு விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். இன்னொன்று சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவுல பாத்தீங்கன்னா வள்ளி பிராட்டி இருக்காங்கல்ல, வள்ளி பிராட்டிய பெண்கள் வந்து மனதார வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா முருகப்பெருமான் வந்து நினைச்சதை தருவார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தகவல் வந்து எனக்கு புதிதாக தான் இருந்தது. இது நானுமே இந்த வருஷம் தெரிஞ்சுக்கிறேன். அதனால நானும் வந்து வள்ளி பெருமாட்டியை வந்து மனதார கும்பிட்டு என்னுடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். அதை என்னுடைய பதிவை பார்க்குற உங்களுக்கும் தெரியணுன்றதுக்காக நான் அதை சொன்னேன். வள்ளியை வந்து மனசார வேண்டிக்கிட்டு முருகப்பெருமான்கிட்ட வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டு நல்லபடியா வந்து நடக்கணும்னு வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதோ சொல்லணும்னு நினைச்சேன், பட் இது ஞாபகம் வரல. எல்லாமே முருகனோட அருள், முருகனோட அருள் வளரட்டும், எல்லாருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். வள்ளி பிராட்டியை பத்தி ஒரு பாடல் இருக்குது, அதை தான் நம்ம ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. வேல்மாறல்ல இருக்கும் முதல் பத்தியாக இருக்கும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிகம் இருக்கும். அந்த பாட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா 16 முறை வாசிக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த இது வந்து வள்ளி பிராட்டிக்காக எழுதப்பட்ட அந்த வரிகள். நீங்க வந்து மனசார வள்ளியை நினைத்து இந்த பாடலை பாடி முருகப்பெருமானுடைய அருளை பெறுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.